யார் அது தெரியலையே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் போனேன், இந்த அரிசி வாங்கினேன். இது புதுசாக நான் அன்றைக்கி தான் பார்த்தேன். காட்டு யானம் அரிசி தோசை மிக்ஸ். காலையில் கிரவுண்டுக்கு போகும்போது இது வாங்கினேன். உங்களுக்கெல்லாம் அப்படியே ரிவர்ஸாக தெரிய மாட்டேங்குது, வீடியோவில் மிரர் எஃபெக்டில் தெரியுது. ரமணி காட்டு யானம் அரிசி தோசை மிக்ஸ். இது ஒரு வீடியோவை போடலான்ட்டு இருக்கிறேன், நானே பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இதோட செய்முறை விளக்கம் பார்த்திங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் காட்டு யானம் அரிசி தோசை மிக்ஸை எடுத்துக்கொள்ளவும். அத்துடன் தேவையான அளவு தண்ணீர், உப்பு சேர்த்து கலக்கவும். பிறகு மூணு மணி நேரம் ஊற வைக்கவும். தோசை கல்லை காய வைத்து சிறிதளவு எண்ணெய் ஊற்றி ஒரு கரண்டி மாவை எடுத்து தோசை வார்க்கவும். இப்போது ஆரோக்கியமான மற்றும் சுவையான காட்டு யானம் அரிசி தோசை தயார். இது நீரளவு நீரிழிவு நோய்க்கு சிறந்தது. மலச்சிக்கலை நீக்கி உள்ளது. உடல் எடை உடல் எடலை உடல் எடையை குறைக்க உள்ள வல்லது. புற்றுநோய் செல்க செல்களை அழிக்க வல்லது. செரிமான பிரச்சனைகளுக்கு சிறந்தது. பார்த்தீங்க, மார்க்கெட்டிங்கெல்லாம் ஒன்றும் பண்ணல. நான் போனேன், கிரவுண்டுக்கு போனேன், இது வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு வீடியோவாக போடலான்ட்டு இருக்கிறேன். காட்டு யானம் தோசையை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியும்? காட்டு யானம் காட்டு யானை அரிசி பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா? தெரிஞ்சதுன்னா அதை சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். வயசாக வயசாக ஆரோக்கியமான உள்ள உணவை தானே சாப்பிடணும், என்னங்கிறீங்க? அதனால நான் ஆரோக்கியமான உணவு உணவை சாப்பிட்றதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறேன். ம் நீங்களும் இந்த மாதிரி அரிசி சாப்பிட்ருக்கிறீங்களா? சாப்பிட்டுருந்தீங்கன்னா சொல்லுங்கள், எப்படி இருக்கும் உங்களோட ரிவ்யூ, உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். நான் காலையில் காலையில் எழுந்திரிச்சோன்னே இந்த மா மாவில் ரெடி பண்ணி அரிசி நானே செய்யலான்ட்டு ஒரு பிளான் வச்சுருக்கிறேன். ஆனால் இது வரைக்கெல்லாம் சமையல் செஞ்சது கிடையாது. ஒரு டீ காஃபிங்க கூட நான் வச்சது கிடையாது. பார்க்கலாம், ஏதாச்சும் முயற்சி பண்ணுவோம். புதுசு புதுசாக ஒன்று டெய்லி ஏதோ ஒன்று முயற்சி பண்ணுவோம், என்னங்கிறீங்க? நல்லா ஆறு பேர் பார்க்குறாங்க, ஆனால் ஒருத்தர் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
பரவாயில்ல, நானும் ஓரளவுக்கு யூடியூப்பில் வீடியோவை போட்டதுக்கு ஏதோ எனக்கு கொஞ்சம் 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 பலன் கிடைக்கிது. யாராச்சும் பேச விரும்புனீங்கன்னா பேசுங்க, பேசலாம். ஃப்ரீயாக தான் இருக்கிறேன் நான், ஃப்ரீயாக தான் இருக்கிறேன் சண்டேஸ். நீங்கள்லாம் எப்படி? சண்டே சண்டே எல்லாம் ஃப்ரீயாக வீட்டில் ஜாலியாக இருக்கிறது தான் நமக்கு பிடிச்சிருக்குது. அதிகமாக எனக்கு ட்ராவல் பண்ணவும் பிடிக்காது. உங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல. அது ஒருத்தர் வாங்க பேசலாம். வாங்க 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 பேசலாம் பேசலாம் பேசலாம். யாராச்சும் வரீங்களா? பேசலாம். ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க. காட்டு யானம், காட்டு யானம், இது ஒன்று தான் எனக்கு இப்போ இருக்குது. பார்க்கலாம். யாராச்சும் கமெண்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க. பாருங்க, வானம் எவ்வளோ இதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஹாய், யாரோ வராங்க போகிறாங்க. மூணு பேர் பார்க்குறாங்க. யாராச்சும் பார்க்குறதுக்கு யாராச்சும் பேசுங்கப்பா, பேசுங்க பேசுங்க, ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்க, ஏதாச்சும் பேசலாம் பேசலாம் பேசலாம். போயிட்டாங்க, வராங்க போகிறாங்க. வேறு யாரோ நல்ல நல்ல வீடியோ பார்க்க போவாங்களா இருக்குது. நம்ம மொக்கையான வீடியோ பார்த்துட்டு நம்மளால் இருக்க முடியாது அப்படின்ட்டு. சரி, இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது போ பார்க்கலாம். ட்ரீம், நார்மல், கிளாமர். வேண்டாம், நார்மலுக்கே போவோம்.